வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. டிசம்பர் 8. தலைப்பு: உலகக் குடும்பம். நாம் எல்லோரும் உலகம் என்ற மண் மீது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு இருப்பது ஒரே சூரியன்தான். நமக்கு ஏற்படும் நீர் தேவைகளை தருவதற்கு இருப்பதும் ஒரே கடல்தான். நாம் எல்லோரும் மூச்சு விடுவதற்குள்ள காற்று கூட ஒன்றுதான். இவற்றில் ஒன்றை கூட நம்மில் எவருமே உற்பத்தி செய்தது இல்லை. நமது முன்னோர்களும் செய்ததில்லை. எல்லாம் வல்லதாகிய இறைநிலை என்னும் இயற்கையானது தனது பூரணம், பேராற்றல், பேரறிவு, காலம் என்ற மூலதனத்தை கொண்டும் அதன் பரிணாமம், இயல்பூக்கம், கூர்தலரம் என்ற இயக்க நியதிகளை கொண்டும் வான் மண்டலத்தையும் உலகையும் உருவாக்கி இந்த அழகிய வளம் நிறைந்த உலகின் மீது நம்மையும் உருவாக்கி வாழ வைத்திருக்கிறது. நமக்கு அன்னையாகவும் தந்தையாகவும் உள்ள அருட்பேராற்றலான இயற்கை நாம் அனைவரும் நலமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ எல்லா வளங்களையும் நிறைவாக அமைத்து கொடுத்திருக்கிறது. நமது சிந்தனையை உயர்த்தி இவற்றையெல்லாம் நாம் உணரும்போது நாம் அனைவரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த உடன் பிறந்தவர்கள் என்பது சந்தேகமில்லாமல் தெரிகின்றது அல்லவா? கேள்விக்குறி. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.